Political Podimas நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும். கரூர் நெரிசல் மரணத்தின் விசாரணையில் குஜராத்திற்கும் மதுரைக்கும் பங்கு இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? பில்கிஸ் பானுவும் உஷாராணியும் ஏன் கரூர் விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள்? பில்கிஸ் பானுவும் உஷாராணியும் யார்? கரூர் வழக்கை விசாரித்த அஸ்ரா கார்க்குக்கும் சிபிஐ விசாரணையை கண்காணிக்கும் அஜய் ரஸ்தோகிக்கும் என்ன தொடர்பு? இப்படி பின்னி பிணைந்திருக்கும் பழைய வரலாற்றைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதலில் நாம் குஜராத்திற்கு போவோம். 2002ஆம் ஆண்டு கோத்ரா ரயில் எரிப்பை தொடர்ந்து குஜராத்தில் மிகப்பெரிய அளவில் வன்முறை கலவரம் ஏற்பட்டது. இந்துத்துவா அமைப்பினர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொடூர தாக்குதல்களை நடத்தினர். பல நூறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதில் பில்கிஸ் பானுவுக்கு நேர்ந்த கொடூரம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அப்போது 5 மாத கர்ப்பிணியாக இருந்த பில்கிஸ் பானு கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டார். அவரது குடும்பத்தில் இருந்த 3 வயது குழந்தை உட்பட 14 பேர் மிகவும் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டனர். 3 மணி நேரம் மயங்கி கிடந்த பில்கிஸ் பானு ஆதிவாசி பெண்களிடம் ஆடை வாங்கி அணிந்து கொண்டு போலீசில் புகார் கொடுத்தார். வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. ஆனாலும் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக நடவடிக்கைகள் அமைந்தன. சாட்சியங்களை அளித்ததாக சொல்லி வழக்கை மகாராஷ்டிராவுக்கு மாற்றியது உச்சநீதிமன்றம். குற்றம் சாட்டப்பட்ட 11 பேருக்கும் 2008ஆம் ஆண்டு சிபிஐ நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்தது. இந்த தண்டனையை 2018ஆம் ஆண்டு மும்பை உயர்நீதிமன்றம் உறுதியும் செய்தது. குற்றவாளிகள் 14 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்தாலும் நன்னடத்தையை காரணம் காட்டியும் குஜராத் அரசு அவர்களை 2022 ஆகஸ்டில் சிறையிலிருந்து விடுவித்தது. குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்ட போது அவர்களை ஆரத்தி எடுத்தும் இனிப்புகள் வழங்கியும் வரவேற்றது நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. குற்றவாளிகளில் ஒருவரான ராதேஷ் யாம் ஷா 15 ஆண்டுகளாக சிறையில் உள்ளதால் தன்னை முன்கூட்டியே விடுதலை செய்ய குஜராத் அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரி உச்சநீதிமன்றத்தில் 2022ஆம் ஆண்டு மனு செய்தார். அதனை விசாரித்த நீதிபதி அஜய் ரஸ்தோகி மற்றும் விக்ரம் நாத் அமர்வு குஜராத்தில் குற்றம் நடந்துள்ளதால் தண்டனையை குறைப்பது அல்லது முன்கூட்டியே விடுதலை செய்வது என்பது குஜராத் அரசின் அதிகாரத்திற்கு உட்பட்டது. இது பற்றி குஜராத் அரசு ஒரு குழுவை அமைத்து இவர்கள் விடுதலை குறித்து முடிவெடுக்கலாம். 11 பேரை விடுவிக்க குஜராத் அரசுக்கு அதிகாரம் உள்ளது என்று உத்தரவிட்டது. இந்த உத்தரவிற்கு பிறகுதான் பில்கிஸ் பானு வழக்கிலிருந்து குற்றவாளிகள் தண்டனை காலம் முடியும் முன்பே நன்னடத்தை காரணம் காட்டி விடுவிக்கப்பட்டனர். இதனை எதிர்த்து பில்கிஸ் பானு உச்ச நீதிமன்றத்தில் முறையிட்டார். அதனை விசாரித்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பி.வி. நாகரத்னா மற்றும் உஜ்ஜல் புயான் ஆகியோர் கொண்ட அமர்வு குற்றவாளிகளை முன்கூட்டியே விடுதலை செய்த உத்தரவை 2024 ஜனவரியில் ரத்து செய்தது. அப்போது உச்சநீதிமன்றம் கூறிய கருத்துக்கள் முக்கியமானவை. பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகளை முன்கூட்டியே விடுதலை செய்ய குஜராத் அரசுக்கு அதிகாரம் இல்லை.
இந்த வழக்கு விசாரணை மகாராஷ்டிராவில்தான் நடைபெற்று குற்றவாளிகளுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அதனால் 11 பேரை விடுவிப்பது குறித்த முடிவை வழக்கு விசாரணை நடந்த மகாராஷ்டிரா அரசே எடுக்க முடியும் என உச்சநீதிமன்றம் சொன்னது. இந்த வழக்கில் குற்றவாளிகள் முன்கூட்டியே விடுதலையாக முறையீடு செய்யலாம் என்று உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அமர்வு 2022 மே 13ஆம் தேதி சொன்னது. இந்த தீர்ப்பை வைத்தே குற்றவாளிகள் முறையீடு செய்தனர். இது பற்றியும் உச்சநீதிமன்றம் கருத்துக்களை சொன்னது. 2022இல் உச்சநீதிமன்றம் வழங்கிய உத்தரவு என்பது உண்மைகளை மறைத்து தவறான கருத்துக்களை உருவாக்கி குஜராத் அரசு குற்றவாளிகள் விடுதலையை பரிசீலிக்கும் உத்தரவு பெறப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் விடுதலை குறித்து குஜராத் பரிசீலிக்கலாம் என உச்சநீதிமன்றம் எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை. இது ஒரு மோசடி செயல் என்று நீதிபதிகள் பி.வி. நாகரத்னா மற்றும் உஜ்ஜல் புயான் தெரிவித்தனர். அடுத்து நாம் மதுரைக்கு போவோம். காவல்துறை வரலாற்றில் யாரும் செய்யாத ஒரு புரட்சி மதுரையில் நடந்தது. மதுரையை அடுத்துள்ள திருப்பாலையில் 2012 பிப்ரவரி 9ஆம் தேதி மாலை நேரத்தில் ஒரு கொலை நடக்கிறது. கணவர் வீரணனை கொலை செய்கிறார் மனைவி உஷாராணி. 4 பிள்ளைகள் பிறந்தும் பிறகும் கூட குடித்து விட்டு வருவதும் கொடுமைப்படுத்தி அடிப்பதையும் வீரணன் நிறுத்தவே இல்லை. ஒரு சமயம் உஷாராணியை கட்டி போட்டு அரிவாளால் காலை வெட்டி துடிப்பதை பார்த்து இன்பம் காணும் வக்கிர மனநிலைக்கு போனார். பொறுக்க முடியாத உஷாராணி காவல் நிலையத்துக்கு போனார். வீரணன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் மகளிடமே தகாத முறையில் வீரணன் நடந்து கொள்ள தடுக்க முயன்றார் மனைவி உஷாராணி. கடும் சண்டைக்கு பிறகு மகளை பாதுகாக்க கணவர் வீரணனை உஷாராணி கிரிக்கெட் பேட்டால் தாக்கினார். சம்பவ இடத்திலேயே வீரணன் இறந்து போகிறார். வீரணன் மரணத்தில் மர்மம் இருக்கிறது. உஷாராணிக்கு வேறு ஒருவர் கொலை செய்ய உதவியிருக்கிறார் என சொல்லி வீரணன் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் மறியலில் ஈடுபடுகிறார்கள். விவகாரம் பூதாகரமாகிறது. அப்போது மதுரை மாவட்ட எஸ்பியாக இருந்தவர் அஸ்ரா கார்க். அவர் நேரடியாக விசாரணையில் இறங்குகிறார். கொலை செய்ததை ஒப்புக்கொண்டதால் உஷாராணி கைது செய்யப்பட்டார். மறுநாள் உஷாராணியிடமும் கொலை நடந்தபோது வீட்டில் இருந்த அவரது இரண்டாவது மகள் கோகிலா பிரியவையும் தனியாக அழைத்து விசாரணை நடத்தினார். வழக்கம் போல குடிபோதையில் தகராறு செஞ்ச மனுஷன் திடீர்னு வெறி பிடிச்ச மிருகமாக மாறிட்டாரு. எதிரில் நிற்கிறது தாம் பெத்த மகள்னு கூட பார்க்காம அவளை பலாத்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என் பிள்ளையும் நானும் கையில் காலில் விழுந்து எம்புட்டோ கெஞ்சி பார்த்தோம், கேட்கல. இதுக்கு மேலேயும் தாமதிச்சா பிள்ளைய நாசம் பண்ணினாலும் பண்ணிடுவான்னு தோணுச்சு. பக்கத்தில் கிடந்த கிரிக்கெட் மட்டையால் மண்டையில் ஓங்கி அடித்தேன். அந்த ஆள் செத்து போகணும்னு நினச்சி நான் அடிக்கலை. ஆனால் அந்த நேரத்தில் அதை தவிர எனக்கு வேற வழி தெரியல சார் என்று எஸ்பியிடம் கதறியிருக்கிறார் உஷாராணி. கோகில பிரியாவும் தன் தகப்பனின் அரக்கத்தனத்தை திக்கி திக்கி விவரித்திருக்கிறார். இருவரின் வாக்குமூலங்களிலும் கண்ணீரிலும் உண்மை இருந்தது. உஷாராணி அளித்த வாக்குமூலத்தை உறுதி செய்யும் வகையில் அவருடைய மகளை மருத்துவமனைக்கு அழைத்து வந்து பரிசோதனை நடத்தப்பட்டது. அந்த பெண்ணின் மீது கீறல்கள் மற்றும் காயங்கள் இருந்தது கண்டறியப்பட்டது. அதனை அவரது தந்தை வீரணன்தான் ஏற்படுத்தினார் என தெரிய வந்தது. உஷாராணியை வீரணன் பல வருடங்களாக கொடுமைப்படுத்தியதற்கு சாட்சியங்கள் காவல்துறையிடமே இருந்தது. இதன் பிறகுதான் அஸ்ரா கார்க் அந்த முடிவை எடுத்தார். உஷாராணி மேலே எந்த வழக்கும் பதிவு செய்ய வேண்டாம், வீட்டுக்கு அனுப்பிடுங்க என்று தடாலடியாக சொன்னார். வழக்கமாக இது போன்ற வழக்குகளில் கொலை குற்றவாளி என்ற முறையில் கொலையாளி கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்படுவது வழக்கம். இந்திய தண்டனை சட்டம் 100, 120 பிரிவுகளின்படி பெண்கள் தங்களை தற்காத்து கொள்ள கொலை செய்தால் அது கொலையாகாது. அந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி கொலை வழக்கிலிருந்து உஷாராணியை விடுவித்தார் அஸ்ரா கார்க். பெண்களின் தற்காப்புக்காக அரசியல் சட்டம் அளித்துள்ள உரிமை இது. குற்றத்திற்கான முகாந்திரம் உறுதியாக தெரிந்ததால் இந்த முடிவுக்கு வந்தோம். சட்டத்தின்படிதான் அவர் விடுதலை செய்யப்பட்டார் என்று அன்றைக்கு சொன்னார் அஸ்ரா கார்க். அதன் பிறகுதான் இப்படி ஒரு சட்டம் இருப்பதும் போலீசாரே கொலையாளியை விடுவிக்கலாம் என்பது தெரிய வந்தது. மகளை பாலியல் வன்புணர்வு செய்ய முயன்ற கணவனை கொலை செய்தாலும் குற்றம் இல்லை என சொன்ன அஸ்ரா கார்க்கும், பில்கிஸ் பானு பாலியல் குற்றவாளிகளை முன்விடுதலை செய்ய முறையிடலாம் என சொன்ன அஜய் ரஸ்தோகியும் கரூர் என்ற ஒரு புள்ளியில் இணைகிறார்கள். தவெக தலைவர் விஜய் கரூர் மாவட்டத்தில் பரப்புரை செய்தபோது கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் முதலில் விசாரித்தது. அந்த விசாரணை குழுவுக்கு தலைமை வகித்தவர் அஸ்ரா கார்க். அவரும் விசாரணையை தொடங்கிய நிலையில் வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனால் அஸ்ரா கார்க் சிறப்பு விசாரணை குழு கலைக்கப்பட்டது. சிபிஐ விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் குழுவை அமைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த குழுவில் இவருடன் 2 அதிகாரிகள் இடம்பெறுகின்றனர். அவர்கள் இருவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடாது எனவும் நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கிறது. கண்காணிப்பு குழுவை வழிநடத்தப் போகும் நீதிபதி அஜய் ரஸ்தோகி யார் என்பதை பில்கிஸ் பானு வழக்கில் பார்த்தோம். முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி ராஜஸ்தானைச் சேர்ந்தவர். 67 வயதாகும் இவர் 1982ஆம் ஆண்டு வழக்கறிஞராக தனது பணியை தொடங்கினார். 2018இல் திரிபுரா மாநில உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக உயர்ந்தார். அதே ஆண்டு நவம்பரில் அவர் உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். 4.5 ஆண்டுகள் உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவி வகித்தவர் 506 அமர்வுகளில் கலந்து கொண்டு 158 தீர்ப்புகளை எழுதியிருக்கிறார். தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்திய ஜல்லிக்கட்டு போராட்ட வழக்கில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கிய நீதிபதி KM Joseph தலைமையிலான 5 நீதிபதிகள் அமர்வில் அஜய் ரஸ்தோகியும் ஒருவர். கலைக்கப்பட்ட சிறப்பு விசாரணை குழுவின் தலைவராக இருந்த அஸ்ரா கார்க் யார் என்பதை உஷாராணி வழக்கில் தெரிந்து கொண்டோம். நெல்லை மாவட்ட எஸ்பியாக 2 வருடங்கள் பணியாற்றி 2010இல் மதுரை மாவட்ட எஸ்பியாக பொறுப்பேற்றார்.
இடையில் சிபிஐ பணிக்கு சென்றுவிட்டு மீண்டும் ஐஜியாக பதவி உயர்வு பெற்று தமிழக பணிக்கு வந்தார் அஸ்ரா கார்க். பில்கிஸ் பானுவுக்கும் உஷா ராணிக்கும் நடந்த விஷயங்களை பார்த்தோம். அஜய் ரஸ்தோகியும் அஸ்ரா கார்க்கின் கதைகளையும் கேட்டோம். இந்த இரண்டும் கரூர் நெரிசல் மரணங்கள் விவகாரத்தில் ஒன்றிணைந்தன. வழக்கை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதும் விஜயும் அவரது ரசிகர்களும் நீதி வெல்லும் என்று கோரஸ் பாடினார்கள். கடந்த ஜனவரியில் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த மகா கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 30 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்து சிபிஐ விசாரணை நடத்தவில்லை. கும்பமேளா கூட்ட நெரிசல் சம்பவ நீதி விசாரணைக்காக ஓய்வு பெற்ற நீதிபதி ஹர்ஷ்குமார் தலைமையில் விசாரணை கமிஷனை உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அமைத்தார். ஆனால் கரூருக்கு அமைக்கப்பட்ட நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையத்தை கூட உச்சநீதிமன்றம் கலைத்துவிட்டது. 2024 ஜூலையில் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்வின் போது நெரிசலில் சிக்கி உத்தரப்பிரதேசத்தில் 116 பேர் உயிரிழந்தார்கள். இதற்கும் சிபிஐ விசாரணை நடைபெறவில்லை. நீதி வெல்லும் என்கிறார் விஜய். நீதி வெல்லுமா? இந்த வீடியோ பற்றி மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம பொலிட்டிக்கல் பொடிமா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.